நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டுள்ள சுப யோகங்களில் சாரதா யோகம் என்ற ஒரு நல்ல யோகம் உண்டு. அந்த யோகம் ஜாதகத்திலே அமைய வேண்டுமானால் எவ்வாறான கிரக அமைப்புகளை அந்த ஜாதகம் பெற்றிருக்க வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் உரையாற்றி தெரிவிக்கிறேன். இந்த வீடியோ மிக சிறிய வீடியோ. இதை நீங்கள் முழுமையாக பார்த்து இந்த எளிய கிரக அமைப்பை அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஜாதகத்திலே பத்தாம் இடத்து கிரகம், பத்தாம் இடம் என்பது ஒரு கேந்திரஸ்தானம். அந்த பத்தாம் இடத்து கிரகம் எதுவோ அந்த கிரகம் ஜாதகத்திலே ஐந்தாம் இடத்திலே அமர்ந்திருக்க வேண்டும். ஐந்தாம் இடம் என்பது ஒரு திரிகோண இடம். ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோண இடத்தில் அமர்வதே யோகம் என்று பல வீடியோக்களிலே நான் பேசியிருக்கிறேன். எனவே இவ்வாறான ஒரு அமைப்போடு புதன் ஏதாவது ஒரு கேந்திரஸ்தானத்திலே இருக்க வேண்டும். ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய ஏதாவது ஒரு கேந்திரஸ்தானத்திலே புதன் இருக்க வேண்டும். அடுத்து சூரியன் அவரது ராசியான சிம்மத்தில் ஆட்சியாகவோ அல்லது ஏதாவது ஒரு நட்பு கிரக வீட்டில் நல்ல நிலையோடு இருக்க வேண்டும். விதமான இந்த மூன்று அமைப்புகள் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அந்த ஜாதகம் சாரதா யோகத்தை பெற்ற ஜாதகம் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சாரதா யோகத்திற்கு இரண்டு நிலைகளை ஜோதிட சாஸ்திரம் விளக்கி இருக்கிறது. முதல் நிலையை நான் ஏற்கனவே விளக்கிவிட்டேன். அடுத்து இரண்டாவது கிரக நிலை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை தற்போது சொல்லுகிறேன். சந்திரனுக்கு திரிகோணத்தில் சந்திரன் இருக்கும் ராசிக்கு ஐந்தாவது ராசி அல்லது ஒன்பதாவது ராசி, திரிகோண ராசி. இந்த ராசிகளில் ஏதாவது ஒன்றில் குரு இருக்க வேண்டும்.
அடுத்து புதன் இருக்கக்கூடிய ராசியில் இருந்து ஐந்தாவது ராசி அல்லது ஒன்பதாவது ராசியிலே செவ்வாய் இருக்க வேண்டும். இவ்வாறான ஒரு அமைப்பை ஒரு ஜாதகம் பெற்றிருக்குமானால் அந்த ஜாதகம் சாரதா யோக பலன்களை பெறக்கூடிய ஒரு ஜாதகம் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கிரக அமைப்புகள் இரண்டு விதமான கிரக அமைப்புகளை விளக்கியிருக்கிறேன். இந்த இரண்டு விதமான கிரக அமைப்புகளில் ஏதாவது ஒன்று இருந்தால் அது சாரதா யோகம். இந்த அமைப்பு நிறைய ஜோதிடங்க ஜாதகங்களிலே காணப்படுகிறது. இது மிக சாதாரணமாக நிறைய ஜாதகங்களில் தென்படும். எனவே இந்த அமைப்பை உங்களது ஜாதகம் உங்களது குடும்பத்தார் ஜாதகங்களிலே இருக்கிறதா என்பதை நீங்கள் எளிதாக அறிந்து கொள்ளலாம். இவ்வாறு இவ்வாறு அறியும் போது இந்த சாரதா யோகம் தரும் பலன் தீர்க்க ஆயுள், அடுத்து நல்ல ஒழுக்கம், ஜாதகருடைய ஒழுக்கம் மிக மேன்மையாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தீர்க்க ஆயுள் உடையவராக ஜாதகர் விளங்குவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து ஒரு தர்ம சிந்தனையானவர், எளிமையானவர், நல்ல செல்வ வசதி இருந்தும் கூட எளிமையான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு நல்ல குணமுடையவர், ஆடம்பரம் இல்லாத ஒரு ஜாதகர் என்றும், கடவுள் பக்தி நிறைந்தவர் என்றும், இதிகாசம் புராணங்கள் சொல்லும் கருத்துக்களை ஆழமாக அறிந்து அதன்படி நடக்கக்கூடிய ஒரு நல்ல குணம் படைத்தவர் என்றும், இவ்வாறான யோகத்தை பெற்ற ஜாதகர் கண்டிப்பாக அரசாங்கத்தால் கௌரவிக்கப்படுவார். அரசாங்கத்தின் மூலமாக ஆதாயங்களை பெறுவார். அரசு பதவிகளிலே இருப்பார் அல்லது அரசாங்க பதவிகளான மக்களுக்கு தொண்டாற்றும் அரசியல் சார்பான பதவிகளிலே கூட இருக்க வாய்ப்புகள் கிட்டும். எனவே அரசாங்க மரியாதைக்கு உரிய ஜாதகராக விளங்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஜாதகர்கள் பெரும்பாலும் செல்வந்தர்கள், ஆனால் சிக்கனக்காரர்கள், அனாவசியமான செலவுகளை செய்ய மாட்டார்கள் என்று விவரிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக செல்வம் சேர்ப்பது என்பது சாதாரணமாக அனைவருமே சம்பாதிக்கக்கூடிய திறமையையும் ஒரு அறிவையும் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அந்த சம்பாத்தியத்தை முறையாக செலவழித்து அதை செல்வத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு செல்வ நிலையை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு குணம் சில பேருக்கு மட்டும்தான் இருக்கிறது. சம்பாதிப்பது என்பது மிக சாதாரணம், அதை சேமிப்பது என்பதுதான் மிக திறமையான ஒன்று. எனவே இந்த ஜா சாரதா யோகத்தை பெற்ற ஜாதகர்கள் நல்ல செல்வந்தர்களாக இருப்பார்கள். அரசு பணிகளிலே பணிபுரிவார்கள், அரசு மரியாதையை பெறுவார்கள், அரசால் கௌரவிக்கப்படுவார்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் எளிமையானவர்கள், ஆடம்பரம் இல்லாதவர்கள், தாங்கள் செல்வந்தர்கள் என்று வெளியே காட்டிக்கொள்ளாத ஒரு நல்ல குணமுடையவர்கள், ஆன்மீக ஈடுபாடு உடையவர்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நேயர்களுக்கு தெரிவித்து, இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் ஜோதிட கருத்துக்கள் அடங்கிய நிறைய வீடியோக்களை நான் வெளியிட்டு அவையெல்லாம் யூடியூப்பிலே காண்பிக்கப்பட்டு வருகிறது. அவைகளெல்லாம் நீங்கள் தவறாமல் பார்த்து ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிடத்தின் நெறிமுறைகளையும் ஜோதிட விதிமுறைகளையும் ஜோதிட நுட்பங்களையும் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற யோகா அமைப்புகளை பற்றியும் நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரங்களின் குணங்கள், அந்த நட்சத்திரங்கள் தரும் பலன்கள் போன்றவற்றையும் அறிந்து பலனடைய வேண்டும் என்று உங்களை கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.